ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் மொழியில் அறிவியல் சிந்தனைகள் தொடர்பான செய்திகள் பார்க்கலாம். அறிவு அற்றம் காக்கும் கருவி என்றவர் திருவள்ளுவர். அறிவின் நுண்ணியலை வளர்ச்சியே அப்படின்னு அறிவியல் வாழ்வை வளப்படுத்துகிறது, மொழியை பயன்படுத்துகிறது என்பர் அறிஞர்கள். உலகம் உருண்டை என்பதை 16ஆம் நூற்றாண்டிற்கு பிறகே மேலை நாட்டினர் உறுதி செய்தாங்க. அதை நம்ம திருவாசகத்தில் கூறப்பட்டிருக்கு. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கும் அனப்பருந்தன்மை அளப்பருந்தன்மை வளப்பெரும் காட்சி அப்படின்னு திருவாசகத்தில் இடம்பெற்றிருக்கு உலகம் உருண்டை என்பது. அடுத்தது உலகம் என்ற சொல் உளவு என்ற சொல்லில் இருந்து தோன்றியது. உளவு என்பது கற்றுதல் என்று பொருள் தரும். ஞாலம் என்பது ஞாழ் என்னும் சொல்லிலிருந்து தோன்றியது. ஞாழ் என்பது தொங்குதல் என்று பொருள் தரும். அடுத்தது வயிறு நிலையிய காயமும் வளவன் ஏவா வானூர்தி. இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. தீம்பிலி எந்திரம் பந்தல் வருத்த. இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து. இது எந்த நூல், எதை பற்றி சொல்லுதுன்னா கரும்பை பிழியும் எந்திரத்தை பற்றி சொல்லுகிறது பதிற்றுப்பத்து. அந்த கேணியும் எந்திர கிணறும் பெருங்கதை நூல் சொல்லுது. ஆழ்துளை கிணற்றை பற்றி குறிப்பிடுகிறது பெருங்கதை நூல். இந்த வரிகள் தான் அந்த கேணியும் எந்திர கிணறும். அடுத்தது பெருங்கதையில் வரும் எந்திர யானை ட்ராய் கிரேக்க தொன்மத்தில் போருடன் இணைந்து பேசப்படும் எந்திர குதிரையுடன் ஒத்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்தது சிலப்பதிகாரத்தில் ஒருமை தோன்றத்து ஐவேறு வனப்பின் இளங்கதிர் விடுவும் நலங்கெழு மணிகளும் அப்படின்னு சொல்லப்படுகிற நூல் சிலப்பதிகாரம். தமிழர்கள் மண்ணை நிறத்தின் அடிப்படையில் செம்மண் எனவும், சுவையின் அடிப்படையில் உவர் நிலம் எனவும், தன்மையின் அடிப்படையில் களர் நிலம் எனவும் பிரித்தாங்க. செம்புல பெயர் நீர் போல அப்படின்னு சொல்லுகிற நூல் குறுந்தொகை. செம்மண் நிலத்தின் பயனை பற்றி கூறுகிறது குறுந்தொகை. அடுத்தது அகல் வயல் பொழிந்தும் உருமிட தூதுவா உவர்நிலம். உவர்நிலம் பயனற்றதுன்னு சொல்லுகிற நூல் எதுன்னா புறநானூறு. அடுத்தது பயவாங் களரனைவர் கல்லாதவர் அப்படின்னு சொன்னது திருக்குறள். களர்நிலம் பயனற்றதுன்னு சொல்லியிருக்குது திருக்குறள்லையும். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி ஔவையார். கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டி இடைக்காடனார். கடுகை துளைத்து ஏழ்கடலை புகட்டின்னு சொன்னால் இடைக்காடனார். அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டின்னு சொன்னால் ஔவையார்.
ஓர் அணுவை சதக்கூறிட்டு கோணினும் உளன் அப்படின்னு சொன்னவர் கம்பர். உடம்பார் அழியின் உயிரால் அழிவர் திருமூலர். உடல் உறுதியாய் இருப்பதற்கு வாதம், பித்தம், சீதம் மூன்றின் சமநிலையே காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கு. மருந்தாகி தப்பா மரத்தற்றால் திருக்குறள். மழையை அமிழ்தம் என்றார் திருவள்ளுவர். நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி அப்படின்னு சொன்னது திருக்குறள். 18 சித்தர்கள் வளர்ந்த மருத்துவம் சித்த மருத்துவம் ஆயிற்று.
அடுத்து தேரையர், அகத்தியர், போகர், புலிப்பாணி சித்தர்களின் நூல்கள் இன்று தமிழரின் உடல் நோயை போக்குகின்றனவாய் இருக்கிறது. தேரையர், அகத்தியர், போகர், புலிப்பாணி சித்தர்களின் நூல்கள். அடுத்தது உடம்பிடை தோன்றி யொன்றை அறுத்ததன் உதிரம் ஊற்றி அடல் உறச் சுட்டு வேறோர் மருந்தினால் துயரம் தீர்வர். இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கம்பராமாயணம், கம்பர் எழுதினது. மணிமேகலையின் தோழி சுதமதியின் தந்தை கண்ணப்பனை மாடு முட்டியதால் சரிந்த குடலை சரி செய்த புத்த துறவியின் செயலை மணிமேகலை நூல் எடுத்து காட்டுகிறது. புல்லாகி பூடாய் திருவாசக வரிகள் பல்வகை உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை விரிவாக கூறுகின்றது. புல்லாய் பூடாய் திருவாசகம் மாணிக்க வாசகர் எழுதினது. மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் திருவாசக வரிகள் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் என கூறியவர் திருவள்ளுவர். தினையளவு போதா சிறும்புல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால். இந்த வரிகள் எழுதினவர் கபிலர். அடுத்து ராமன் விளைவு, சாத்தனார் விளைவு. ராமன் விளைவும் சாத்தனார் விளைவும் அப்போவே ஒத்து போயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஒளி ஊடுருவும் போது ஒளியின் நிறம் மாறுபடுவதை அறிஞர் CV Raman கண்டார். பளிங்கு பொருட்கள் இடையே ஒளி புகுந்து வெளியில் வரும்போது ஒளியின் அலைநீளத்தில் மாற்றம் ஏற்படுகிறது என்று ராமன் கண்டார். இதையே சாத்தனார் கண்ணுக்கு வழி வைத்து காதுக்கு திரையிடும் அழகிய மண்டபத்தை விழிப்பு அறை போகாது மெய்ப்புற திடூவும் பளிங்கறை மண்டபம் என்று குறிப்பிட்டுள்ளார். வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த முக்கியமான சிலபஸ் வைஸ் topics பார்த்துட்டு இருந்துகிட்ருக்கோம். அடுத்ததும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.